உடனுக்குடன் செய்தி வெளியாக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் Tiruchendhur சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழாவின் ஏழாம் நாள் வைபவம் தொடங்கியிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், Tiruchendhur இல் நடைபெறும் மாசி திருவிழா வைபவம் குறித்த விரிவான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக தங்கவேல், முருகப்பெருமானின் இரண்டாவது படையாக இருப்பது தூத்துக்குடி மாவட்டம் Tiruchendhur சுப்பிரமணிய சுவாமி கோவிலாக உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். கந்த சஷ்டி திருவிழா, வைகாசி மாசி பல்வேறு திருவிழா என்பது நடத்தப்பட்டு வந்த கோயிலும் மாசி திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டுக்கான மாசி திருவிழா கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினமும் சுப்பிரமணியனுக்கு பல்வேறு அபிஷேகங்களும் மேற்கொள்ளப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த நிலையில் ஏழாவது திருநாளான இன்று கோவிலின் நடை என்பது அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் வந்து நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று காலையில் வந்து சண்முகருக்கு பல்வேறு பூஜைகள் வந்து நடத்தப்பட்டன. இதன் பிறகு அவர் வெற்றிவேல் சப்பரத்தில் வந்து எழுந்தருளி வள்ளி தேவானையுடன் சண்முக விலாஸ் மண்டபத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி என்பது நடைபெற்றன. அங்கு வைத்து புஷ்பஞ்சலி வந்து நடைபெற்றது. இதன் பிறகு மகா தீபாராதனை வந்து நடைபெற்றன. இதையும் தொடர்ந்து சாமி சண்முகர் மற்றும் வள்ளி தேவானைக்கு பல்வேறு அபிஷேகங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய சாமி தரிசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று மாலை சரியாக ஐந்து மணி அளவில் சாமிக்கு வந்து சாமி மற்றும் சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்தில் தங்களுடைய பக்தர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து நடைபெறுகிறது. நாளை வந்து பச்சை சாத்தி என்பது நாளை காலை பத்து மணிக்கு நடைபெறுவது. Tiruchendhur பகுதியில் தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளிமாநிலத்திலிருந்து பக்தர்கள் வந்து குவிந்தவனம் உள்ளார்கள். சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.